ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா முழு கிரில்லு 240 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு ஆஃப் கிரில் வாங்க வந்திருக்கோம். ஆஃப் கிரில் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த கடை எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காந்திமா நகருங்க. பிஎஸ்சி டெக் காலேஜுக்கு பேக் சைடு எல்லை தோட்டம் ரோட்டில் அந்த பிரிட்ஜு ஏறி இறங்கினோடனே இந்த கடை இருக்குது, ரோட்டு மேலேயே. நாங்கள் வந்திருக்க டைம் பார்த்திங்கன்னா நைட் டைம் தான் வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டெல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அந்த கோழியோட இது பார்த்திங்கன்னா அந்த கிரில்லு வந்து வைக்க வைக்க அவங்க வந்து வாங்கிகிட்டே இருந்தாங்க. கோழியும் தீர்ந்துக்கிட்டே இருந்ததுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒர்த்துன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம டேஸ்ட்டு பார்க்க நம்ம வந்திருக்கோம். நம்ம வாங்கிட்டு அங்கே சாப்பிட்ற மாதிரி கிடையாது, வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. ஆமாங்க, இந்த முன்னாடி பார்த்திங்கன்னா போர்டு வந்து 120 ருபீஸ் வந்து போட்டிருந்தாங்க. இது ஆஃப் கிரில்லு தான். முழு கிரில் பார்த்திங்கன்னா 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இடம் பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும் ஸ்பேஸு. நீங்கள் சாப்பிட்றவங்களும் சாப்பிட்டுக்கலாம், இல்லைனா வந்து வாங்கிட்டு போகிறவங்க வாங்கிட்டு வீட்டில் போய் சாப்பிட்டாலும் சரிங்க. ஆமாங்க, கோழி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நார்மல் கோழி தான். இவன் வந்து கோழி பார்த்திங்கன்னா பண்ணையிலேருந்து எடுத்து இங்கே கொண்டு வந்து செஞ்சு அவங்களே ரெடி பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. அவங்க அந்த அடுப்புலேருந்து எடுத்து கீழே கொண்டு வந்து வச்சு நாங்கள் நிற்கும் போது அதோடய ஸ்மெல்லு வந்து நல்லா இருந்தது. எங்களுக்கே சாப்பிட்லான்னு வாய் ஊறிச்சு. ஆனால் வந்துட்டு நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட்லாம் தான் நாங்கள் பிளான் போட்டிருக்கோம். நாங்கள் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்ல போகிறோம். கடையோட கான்டாக்ட்ஸ் நம்பர் எல்லாமே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு கூட நீங்கள் சொல்லலாம். கொண்டு வந்து வச்சுட்டாங்க, நமக்கு கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வந்து நான் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வந்து கோழி வந்து அவ்வளோ வந்து தீர்ந்துக்கிட்டே இருந்ததுங்க. வச்சுக்கிட்டே இருந்தாங்க அடுப்பில். எங்களுக்கு வந்து சூடாக, எங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து முன்னாடி வேகாமல் இருந்தது. மறுபடியும் ஹீட் பண்ணி நல்லா வந்து குக் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாங்க. நல்லா பாருங்கள், நீங்களே பாருங்கள் அதோட. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய பேர் வந்து சாப்பிடல, 2-3 பேர் தான் சாப்பிட்டு இருந்தாங்க. முக்கால்வாசி வந்து எல்லாருமே வந்து வாங்கிட்டு தான் போனாங்க. ஆமாங்க, வாங்கிட்டு போகிறனால தான் வந்து அந்த கிரில்லு வந்து தீர்ந்துக்கிட்டே இருந்தது, கொண்டு வந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து மசாலாலாம் போட்டு தூவிட்டுருக்காங்க. அப்படியே மணமாக இருக்குதுங்க. அதோட சாப்பிட்லாம் டேஸ்ட்டு வருது. நம்ம வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி அது எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
அண்டி கிரில்.
ஸோ பேசுறியா? கிரில்ல வந்து வீட்டுக்கு போயிட்டு சொல்லு, வாங்க வந்திருக்குன்னு சொல்லு.
சாப்பிடவே எதுக்கு நான் சொல்லுவேன், நீ சொல்லு.
நீ சொல்லு, பேச அப்படியே.
நான் வீடியோ எடுக்கிறேன்.
வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு வெளியே வந்திருக்காங்க, வாங்கிட்டோம். உங்கள் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அந்த பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள். பிரிட்ஜிலேருந்து லெஃப்ட் சைடு தான் அந்த கடை இருக்குது. எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் வந்து யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்க,
நம்ம தலைவர் இறங்க போறாரு.
நல்லா இருக்கான்னு சொல்லு, பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு.
ம், சாப்பிடு.
சார் இங்க வா ஜிஞ்சு.
ஐயோ, எல்லாம் கூட வைங்க. ஆ ஆ ஆ ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க.
நெஞ்சு இதை திறந்துட்டா ஜிஞ்சு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கொண்டா.
கூடங்க எத்தனை துண்டு இருக்கு?
கத்தி புடி, அறுக்குறேன், புடிச்சுக்கோ.